ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் லூக்கா அதிகாரம் 6 இறைவசனம் 28. உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். ஜெபம். இரக்கத்தின் உறைவிடமாம் எம் இறைவா, உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம். அன்பு நேசரே, உம் சாயலாக எங்களை படைத்தீர். அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். உம் நற்பண்புகளை நாங்கள் எங்கள் வாழ்வில் செயல்படுத்த, குறிப்பாக எங்களை துன்பப்படுத்துபவர்களுக்காக, எங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக ஜெபிக்க எங்களுக்கு நல்ல உள்ளத்தை தந்து எங்களை ஆசிர்வதியும். ஆமீன்.